கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கான குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி கோச்சார குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக சஞ்சாரமாக போகிறார். இப்ப சஞ்சாரம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள். இப்ப இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி அளவுல இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. இப்ப அதிசாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நார்மலா நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கும் அதிசாரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நார்மலா நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் அதே ராசியில சஞ்சாரம் செய்து ஒரு வருட காலத்திற்கு அவருடைய பலனை நிரந்தரமாக கொடுக்கக்கூடிய அமைப்புல சஞ்சாரம் செய்வார். அதிசாரம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நார்மலா ஒரு அந்த கிரகம் மூவ் ஆயிட்டு இருக்கக்கூடிய வேகத்தை விட கொஞ்சம் அதிகமா மூவ் ஆகி அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அதன் மூலம் ஒரு தற்காலிக பலன்களை கொடுப்பார். அதுதான் அதிசாரம் அப்படிங்கிறது. இப்ப அந்த அதிசாரம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு இந்த வருடம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் குரு பகவான் வக்ரம் அடைந்து கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கே போயிடுவார். இதுதான் நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்ப இதன் மூலம் பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே சஞ்சாரம் செய்ய போகிறார், அல்லது கடக லக்ன நண்பர்களுக்கு லக்னத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி ஜென்ம குரு அப்படிங்கிற அமைப்புல உங்களுக்கு செயல்படும். ஜென்ம குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் நல்ல விஷயங்களையும் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு நெகட்டிவான பலன்கள், அதுவும் நெகட்டிவா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா அதை மிட்டிகேட் பண்ணிடலாம். இப்போ பொதுவான பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ஒன்றாம் இடம் ராசி அப்படிங்கிற ஸ்தானத்திலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். கடக லக்னத்திற்கு லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்வார். இப்போ குரு பகவான் ஆஹ் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் போன்ற ஸ்தானங்களுக்கு தன்னுடைய பார்வையை செலுத்துவார். இப்போ குருவினுடைய சஞ்சாரத்தை விட குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல வலு. குரு பார்வை கோடி புண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படி எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப குரு பார்க்கக்கூடிய ஸ்தானங்களான ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக சொத்துக்களுக்குரிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய மூத்த மகன் மகள் போன்ற விஷயங்கள். ஐந்து அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை போன்ற விஷயங்கள். ஐந்து அப்படிங்கிறது என்டர்டைன்மெண்ட்டையும் சொல்லும். அப்போ கடகராசி கடகலக்னர்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த குருவினுடைய அதிசாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனசு கொஞ்சம் லைட் ஆகும், மனசுல கொஞ்சம் ஒரு சந்தோஷம், ஆஹ் கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து நீங்க என்டர்டைன்மெண்ட் போன்ற விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கிறது, உங்களுடைய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி, மன நிறைவு போன்ற விஷயங்கள், ஆஹ் குழந்தைகளால் நல்ல பெயர் அல்லது குழந்தைகளுக்கு ஓரளவுக்கு ஒழுக்கம், ஒழுக்கத்தில் முன்னேற்றம், ஆஹ் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குழந்தைகள் மூலம். அதே குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் ஏழுங்கிறது இரண்டாவது குழந்தைன்னு சொல்லும், ஒன்பதுங்கிறது மூன்றாவது குழந்தை. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கடகராசி கடக நண்பர்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆஹ் குழந்தைகள் மூலம் வரக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு காத்திருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் மந்திர ஜபங்கள் போன்ற விஷயங்கள். அப்போ புதுசா கடகலக்ன கடகலக்ன கடகராசி கடகலக்ன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் புதுசா நீங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ஸ், யோகா, தியானம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மந்திர ஜபங்கள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பஞ்சாம் இடம்ங்கிறது ஆழ்மனம். அப்போ ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட ஒரு டீப் மெடிடேஷன், கான்சென்ட்ரேஷன் இதெல்லாமே, அதாவது ஸ்பிரிச்சுவலா உங்களை நீங்க வந்து உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதை நீங்க வந்து தாராளமா உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு அடுத்த வருஷம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு பெரிய மைல் ஸ்டோனா இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்திற்குரிய ஸ்தானத்தையும் சொல்லும். அப்போ ஆஹ் ஒன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம்ங்கிற திருமணம். அப்போ கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஆஹ் திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஆஹ் கொஞ்சம் யங்கா இருக்கக்கூடிய கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆஹ் அதே குரு பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம். இப்போ திருமணம், பாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு காலகட்டமா இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுடைய குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குங்கிறது ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட போன்ற விஷயங்கள்லாம் நல்லா வந்தாலும் உங்களுடைய தொழில் அல்லது உத்தியோகம் போன்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவா நீங்க எதிர்பார்த்த அளவு பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் இந்த ஸ்தானங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு அவ்வளவா சப்போர்ட் பண்ணாத ஸ்தானங்கள். அதாவது என்னன்னா பத்துங்கிறது தொழில், ஐந்து ஒன்பது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். அப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு பண்ண இருக்கு, உங்களுக்கு வந்து நிறைய உங்களுடைய டைம் வந்து நீங்க ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ்க்கு நீங்க டிவோட் பண்றீங்க அப்படின்னா நேச்சுரலா உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்துல உங்களால அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்ப அதற்கான பலன்களை நீங்க எதிர்பார்ப்பது கொஞ்சம் இதா இருக்கும். இந்த சமயத்துல நாற்பத்தி எட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா வேலை மாற்றம் போன்ற விஷயங்களை தயவு செஞ்சு கடகராசி கடகலக்ன நண்பர்கள் பண்ணிடாதீங்க. அதே சமயத்துல புதிய தொழில் முயற்சிகள் இதெல்லாம் இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் கடகராசி கடகலக்ன நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய தொழில் முயற்சிகள் இதெல்லாம் பெருசா நீங்க வந்து முன்னெடுக்க கூடாது. இதெல்லாம் நீங்க வந்து ஒன்று அக்டோபர் பதினெட்டுக்கு முன்போ அல்லது டிசம்பர் ஐந்துக்கு பிறகு செய்வது நல்லது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஆஹ் இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா அமையும். ஆஹ் ஐந்தாம் இடம், ஏழு, ஒன்பது இது எல்லாமே ஒரு குழந்தைகளுக்கான ஒரு சுபஸ்தானங்கள், குழந்தை பாக்கியத்திற்கான. அதிலும் குறிப்பா சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு பொதுவாகவே ஐந்தாம் இடம் செவ்வாயுடைய வீடா வருது. ஆஹ் சந்திரன் அங்க நீச்சபலம் அடைகிறார். அப்போ கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு குழந்தைகள் மூலம் பிரச்சனை அல்லது குழந்தை பாக்கியத்தில் தடை போன்ற விஷயங்கள் பொதுவாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த குருவின் கோச்சாரத்துல குருவின் பார்வை உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு விழும் பொழுது, ஒன்பதாம் இடமான கர்ப்பப்பைக்குரிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம் போன்ற விஷயங்களுக்கு விழும் பொழுது ஆஹ் ஒரு நல்ல செய்திகள். ஆஹ் நீங்க நீண்ட நாட்களா குழந்தைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஆஹ் இது கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை. அப்கோர்ஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். சுய ஜாதகத்துல உங்களுக்கு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தையா அல்லது ஐயுஐ அல்லது நேச்சுரலாவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா அப்படிங்கிறது அது ஒரு வேற கணக்கு. பொதுவான பலன்ல குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்திற்கு இருக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். ஆஹ் அதே சமயத்துல உங்களுடைய பூர்வீகம், அதாவது குலதெய்வம் போன்ற விஷயங்கள், குலதெய்வ வழிபாடை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஐந்தாம் இடம் உங்களுக்கு வலுவாக இருக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நார்மலா நீங்க ஒரு கோயிலுக்கு போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்ய செஞ்சா கிடைக்கக்கூடிய பலனை விட பல நூறு மடங்கு உங்களுக்கு அடிஷ்னலான பலன் இந்த குரு பகவானினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்கும் பொழுது நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிகபட்ச பலன்களை உங்களுடைய குலதெய்வத்தின் மூலம் நீங்கள் அடையலாம். குலதெய்வ அருள் இருந்தா என்ன நடக்கும்? குலதெய்வ அருள் இருந்ததுன்னா உங்களுக்கு பொதுவாகவே காரியத்தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ அருள் குறைவாக இருக்கும் பட்சத்துல, தெய்வ அருள் குறைவா இருக்கும் பட்சத்துல ஆஹ் நிறைய பேர்த்துக்கு காரியத்தடை, தான் எடுத்த செயல்களில் ஒரு ஒரு திருப்தி இன்மை, அல்லது எந்த வேலையை செஞ்சாலும் அதுல ஒரு தடங்கள், அல்லது ஒரு வேலையவே செய்ய முடியாத ஒரு சூழல், இதெல்லாமே காரியத்தடை தான். ஏன் நடக்குது அப்படின்னாவே குலதெய்வத்தின் அருள் குறைவா இருக்கிறதுனால. இப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிற விஷயம் குலதெய்வத்தை சொல்லுவோம். இப்போ அஞ்சாம் இடத்தை நீங்க கெட்டியா பிடிச்சிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் இந்த சமயத்துல கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு குறிப்பா ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை அமைவதால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல அதிகபட்ச பலன்களை பெற்றுத்தரும். மேலும் கடகராசி கடகலக்ன நண்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது கூட இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஆஹ் இப்ப ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்திலும் அதுக்கான சா சாதகமான சூழ்நிலை இருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ் பொதுவாகவே கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டுங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் நீசத்தை அடைகிறார்.
ஸோ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது பொதுவான வாய்ப்புகள் இல்லாட்டியும் இந்த ஒரு ஷார்ட் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள். ஆனால் உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கிட்டு அதுல உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த குரு அதிசாரத்துல பாத்தீங்கன்னா கடகராசி கடகலக்ன நண்பர்கள் அதிகபட்ச பலனை பெறுவதற்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார், லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ லக்னம் அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கும். அப்ப தலையில குரு அப்படிங்கிறது மஞ்சள், குரு பகவான்னா மஞ்சள், அல்லது குரு பகவான் அப்படின்னா சந்தனம். இப்ப ஆண்கள் தினசரி சந்தனம் அணிந்து கொள்ளலாம், அல்லது சந்தனத்தை அட்லீஸ்ட் நீங்க கையிலையாவது எடுத்து நீங்க பூசிக்கலாம். பெண்கள் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது தினசரி மஞ்சள் தேய்த்து குளிப்பது பெண்களுக்கு கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு இது ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.